Om Sairam. என் அன்பு குழந்தையை, ஆடி வெள்ளியில் உன் குலதெய்வத்தோடு நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளேன். கேள் தங்கமே, முகம் மலர்வாய், முகம் மலரப் போகிறாய் தங்கமே, நம்பிக்கையோடு கேள். செல்வமே, பாசம் வைத்தவர்கள் எல்லாம் உன்னை தேடி ஓடி வரப்போகிறார்கள். எனக்கென யாருமே இல்லை என்று நிம்மதி இழக்கும் போது உனக்காக எப்போதும் இந்த சாயும் உன் குலதெய்வமும் கூடவே வந்து கொண்டிருக்கும். நிச்சயமாக உன் கூடவே வந்து கொண்டிருப்போம். கண்மணியே, காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். எனவே எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமானதும் அல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வந்து உன் குலதெய்வத்தோடு நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம். கூடிய சீக்கிரமே பார், உன்னோட எல்லா நிலைமையும் மாறும். உன் சாயியும் உன் குலதெய்வமும் அதை மாற்றி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவோம். உனக்குன்னு எது நடக்கதோ நடக்கப் போவதோ, என்ன எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதோ அது நிச்சயமாக உனக்கு வந்து சேரும். கொஞ்சம் தாமதமாகுமே தவிர கிடைக்காமல் போகாது. எதுவுமே உனக்கானது கிடைக்காமல் போகாது, உன்னட்ட வராமல் போய்விடாது. தாமதத்திற்கும் ஒரு காரணம் நிச்சயமாக நான் வைத்திருப்பேன். அதனால் தான் எல்லாம் நன்மைக்கு என்றேன். உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டோம். காத்திருந்து நீ வெற்றியை பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உன் துன்பங்கள் அனைத்தையும் களைந்து கொண்டுதான் இருக்கிறோம். உன் கண்ணீர் கரையும் காலம் வந்துவிட்டது. உன் மனக்குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. இருள் சூழ்ந்த பாதை பாதை இனி ஒளிபெறப் போகிறது. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது எங்கள் கடமைதானே. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நன்மைகளும் வந்து சேரும். நீ பௌர்ணமியாக மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கப் போகிறாய். பொறுத்திருந்து பார். இது நானும் உன் குலதெய்வமும் தரும் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு காத்திரு. காலம் விரைவில் கனியப் போகிறது. நாங்கள் இருக்க பயப்படக்கூடாது. நீ பழைய நாட்கள் எல்லாம் கழிந்து கடந்து போய்விட்டாய். இனி நீ புத்தம்புது வாழ்க்கை பாதையில் பயணிக்கப் போகிறாய். உனக்கு பணம் பல மடங்காக பெருகப் போகிறது. நடப்பனவற்றை நினைத்து கலங்கக்கூடாது. முடிவு உனக்கு சாதகமாகவே அமையப் போகிறது. உன் விருப்பம் நிறைவேறுவதற்கு ஒரு புத்தம் புது திருப்பம் ஏற்பட போகிறது. இந்த நல்ல செய்தியை தரத்தான் ஆடி வெள்ளியில் வந்தோம். உன் விருப்பம் நிறைவேறுவதற்கு ஒரு புத்தம் புது திருப்பம் ஏற்பட போகிறது. அதனால் நினைத்த வாழ்வை நிறைவாக பெறப்போகிறாய்.
உன் அன்பிற்கு நாங்கள் கொடுக்கும் பரிசு. மங்கள நிகழ்வு ஒன்று உன் மனம் போல் நடக்கப் போகிறது. இனி உன் காதால் கேட்கும் செய்தி எல்லாமே சந்தோஷமான செய்தியாக இருக்கப் போகிறது. ஒளி நிறைந்த மங்களகரமான இந்த ஆடி வெள்ளியில் நானும் உன் குலதெய்வமும் சுப வாக்கையே உன்னிடம் சேர்க்க வந்துள்ளோம். மனமகிழ்வோடு சந்தோஷமாக இந்த வாக்கை திரும்பவும் கேள், நம்பிக்கை பிறக்கும். எப்போதும் நல்லவர்களையும் கருணை உள்ளம் கொண்டவர்களை மட்டுமே தேடி பிடிப்போம். அப்படித்தான் உன்னையும் நாங்கள் பிடித்துள்ளோம். ஏன் தங்கமே இப்படி சோர்ந்து போய் முகம் வாடி போய் இந்த வெள்ளியில் உட்கார்ந்திருக்கிறாய்? கலங்காது எழுந்திரு, தைரியத்தோடு எழுந்திரு. சில விஷயங்கள் தள்ளி போகின்றதே என வருந்தாதே. தள்ளி போனாலும் சிறப்பான பல நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. நீயும் அதை பார்க்கத்தான் போகிறாய். வாழ்க்கையில் ஒருவரை நேசிக்கிறோம் என்றால் அது பலூனுக்குள் ஊதப்படுகின்ற காற்று போன்றானது. எப்போது வேண்டுமானாலும் அது அதுவாகவே உடைந்து போகலாம். உண்மைதானே? காற்றினை சேமித்து வைத்திருக்கும் வரைதான் பலூனின் வடிவமும் அழகாக இருக்கும். என்ன சொல்ல வருகிறோம் என்று பார்க்கிறாயா? ஒருவர் மேல் அதிகமான அன்பை வெளிப்படுத்தியும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நெஞ்சு வெடித்துவிடும். அதுபோலவே அளவுக்கு அதிகமான காற்றை உள்ளே செலுத்தும் போது பலூனும் வெடித்துவிடும். குறிப்பிட்ட அளவான காற்றை அதற்குள் செலுத்தி பலூனை உன் கையோடு வைத்திருக்கலாம். அதுவும் எப்போது உடையும் என்று கூட உனக்கு தெரியாது. ஆனால் கையை விட்டுவிட்டால் உடனே அது ஒரு பக்கம் தானாகவே பறந்து போய்விடும். அன்பு நிரப்பப்பட்ட இதயத்தை ஒருபோதும் வார்த்தைகளால் காயப்படுத்தக்கூடாது. இந்த நல்ல நாளில் தெரிஞ்சுக்கோ. அதாவது காற்று நிரப்பி வைத்திருக்கும் உன் பலூன் மீது நீயே ஊசி எறிவது போன்றது. உன்னை சார்ந்த அனைவரும் அவரவர் குலதெய்வத்தின் அருளோடு எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இந்த சாயியின் அருள் எப்போதும் இருக்கும் தங்கமே. நாளை என்பது நாளை அல்ல தங்கமே, இன்றைய செயல்கள்தான் நாளைய பிரதிபலன் என்பதை தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் மறு வாய்ப்புகள் வருவதும் என்பதை தெரிஞ்சுக்கோ. அதனால் கடந்த காலத்திலேயே உன் சிந்தனையை வீணடிக்காமல் நிகழ்காலத்திற்கு உன்னை மாற்றிக்கொள். நீ கடந்த காலத்தில் செய்த நல்ல காரியங்களும் தீய விஷயங்களும் இனி உனக்கு தேவையே இல்லை. இன்று என்ன செய்கிறாய் என்பதில்தான் இருக்கிறது மாற்றம். கடந்த கால பெருமையும் பயன் தராது, கடந்த கால சிறுமையும் பயன் தராது. எனவே உன் எண்ணங்களை உயரத்தில் வச்சுக்கோ. சின்ன சின்ன சந்தர்ப்பங்களும் தெளிவாக தெரியும். போராட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவும் உனக்கு ஏற்றதாக மாற்றிக்கொள்ளவும் பழகினாலே போதும், வாழ்க்கை பூந்தோட்டமாகும், வெற்றி நிச்சயமாகும் தங்கமே.
உனக்கு ஏன் தங்கமே இத்தனை குழப்பங்கள், அலைச்சல்கள்? அத்தனையையும் எங்களிடம் விட்டுவிடு. எங்கள் கவனமும் பார்வையும் உன்மீது தான். கலங்காமல் காத்திரு. உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவோம். இதோ உனக்கு அருகில் வந்துவிட்டோம். நான் மட்டுமல்ல, உன் குலதெய்வமும் சேர்ந்து இந்த ஆடி வெள்ளியில் உனக்கு அற்புதத்தை காண்பிக்கப் போகிறோம். நாங்கள் இருவரும் வந்ததே உனக்கு ஒரு அதிசயம் தானே, ஆச்சரியம் தானே, அற்புதம் தானே, மன மகிழ்ச்சி தானே. இனிய செய்தியோடு காத்துள்ளோம். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது. இனி நீ பசுஞ்சோலையில் நடக்கப் போகிறாய். வெற்றிகளை விதைக்கும் நாளாக இந்த நாள் உனக்கு அமைந்துள்ளது. நம்பிக்கையோடு இரு. நீ இப்போது அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்து விடு. அதனால் ஒன்றும் தப்பில்லை. பதட்டம் மட்டும் படாதே. உனக்கான நல்ல நாள், நல்ல செய்தி இன்று வந்து கொண்டே இருக்கிறது. சற்று நேரத்தில் உன் வேதனை குறைந்து அதனால் பூரிப்படையப் போகிறாய். பொறுத்திருந்து பார். உன் எதிர்காலத்தை அழகாக நிர்ணயித்து விட்டோம். உன் விருப்பம் அனைத்தும் நடக்கப் போகிறது. அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய். இந்த நாள் உனக்கு இனிய நாள், அருமையான நாள், அற்புதமான நாள், என் பிள்ளைகளுக்கு ஏற்ற நாள். இன்று ஆடி வெள்ளி என் பிள்ளைக்கு அற்புதமான வெள்ளி விடியல். அனுபவிக்க காத்திரு, இன்பத்தை அனுபவிக்க காத்திரு. மகிழ்ச்சியில் மனம் நிரம்பி எங்களிடம் ஓடோடி வருவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.